விநாயகரும் குபேரனின் கர்வமும். தேவர்களின் பொருளாளர், செல்வங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர் குபேரர் அவருடைய ராஜ்யத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவருடைய ராஜ்யம் முழுக்க தங்கத்தாலையும் வைரத்தாலையுமே செய்யப்பட்டிருந்துச்சு. அன்னைக்கு காலையில குபேரன் அவருடைய அரண்மனையில நின்னுக்கிட்டு அவருடைய ராஜ்யத்தை பார்த்து ரொம்பவுமே பெருமைப்பட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு.
<laughs> ஆஹா, இந்த மூன்று உலகத்திலையும் என்னை விட பெரிய பணக்காரன் ஒருத்தன் இருக்க முடியுமா? என்னுடைய நகரத்தை பாரு, சூரியனுடைய வெளிச்சத்தை விட பிரகாசமா ஜொலிக்குது. என்கிட்ட இருக்கிற செல்வங்களுக்கு முடிவே இல்லை. அந்த இந்திரன் கிட்ட கூட இவ்வளவு செல்வங்கள் கிடையாது. நான் நினைச்சேன்னா மொத்த உலகத்தையும் வாங்க முடியும்.
அந்த நேரத்துல தான் ஒரு காவலாளி நடுங்கிக்கிட்டு அவர் பக்கத்துல வந்தான்.
பிரபு, வணங்குகிறேன். இன்னைக்கு நீங்க பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே. சந்தோஷம் இல்ல, இதுக்கு பேரு கர்வம். என்கிட்ட இருக்கிற செல்வங்களை பார்த்து நான் ரொம்பவும் கர்வத்தோட இருக்கேன். ஆனா இது எல்லாத்தையும் நான் பார்த்து சந்தோஷப்படுறத விட இந்த மூன்று உலகத்திலையும் இருக்கிற எல்லாரும் பார்க்கணும். அதான் எனக்கு பெருமை. தேவர்கள் எல்லாரும் இதை பார்த்து ஆச்சரியத்துல மூழ்கணும். நீங்க சிறந்தவர் பிரபு, இது ரொம்ப நல்ல யோசனை. என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நான் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்றேன். உலகத்துல இருக்கிற எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிடுறேன். முக்கியமா கைலாயத்துக்கு அதிபதியான அந்த சிவனையும் அவருடைய குடும்பத்தையும் அழைக்கணும். அவர் உடம்பெல்லாம் சாம்பலை பூசிக்கிட்டு புலித்தோலை கட்டிக்கிட்டு சுத்துவாரு. என்னுடைய நகரத்தையும் செல்வங்களையும் பார்த்தாதான் அவரு கண்ணை திறப்பாரு. பக்தி ரொம்ப பெருசா இல்ல செல்வங்கள் ரொம்ப பெருசான்னு அவர் புரிஞ்சுப்பாரு. அருமையான யோசனை பிரபு. இப்ப என்ன பண்ணணும்? நான் இப்பவே கைலாயத்துக்கு போய் பரமசிவனை விருந்துக்காக கூப்பிட்டுட்டு வரேன். நான் கொடுக்க போற விருந்த இனி வரக்கூடிய எல்லா யுகங்களும் பேசணும்.
அப்படி குபேரன் அவனுடைய புஷ்பக விமானத்துல கைலாயத்துக்கு போனான். அங்க சிவன் அன்னை பார்வதி தேவி ரெண்டு பேருமே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பார்வதி தேவி மடியில உட்காந்துக்கிட்டு விநாயகர் லட்டுக்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு.
பரமசிவனே, அன்னை பார்வதியே, உங்களை நான் வணங்குகிறேன். உங்களுடைய தரிசனம் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வா குபேரா வா. உன்னை பார்த்து பல நாட்கள் ஆயிடுச்சே. உன்னுடைய செல்வங்கள் எல்லாம் இன்னும் அதிகமாகி இருக்கா? எல்லாம் உங்களுடைய கருணை தான் சுவாமி. நான் உங்களுடைய பக்தன். என்னுடைய செல்வங்கள் எல்லாமே உங்களை தான் சேரும். சாமி, நான் எல்லாருக்காகவும் ஒரு விருந்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீங்க உங்க குடும்பத்தோட வந்து அந்த விருந்துல கலந்துக்கணும்னு அழைக்கிறதுக்காக வந்திருக்கேன். நீங்க என்னுடைய விருந்தை ஏத்துக்க அங்க வரணும்.
சிவனுக்கு குபேரனுடைய கர்வம் தெரிய வந்துச்சு. அவன் பக்தியோட விருந்துக்கு நம்மள கூப்பிட வரல, அவனுடைய செல்வங்களை காட்டி பெருமைப்படுறதுக்காக தான் கூப்பிடுறாங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாரு.
குபேரா, உன்னுடைய அழைப்புக்கு ரொம்ப நன்றி. ஆனா நான் இப்போ கைலாயத்தை விட்டு வரமாட்டேன். என்னுடைய பக்தர்களுக்காக நான் இங்க தான் இருக்கணும். என்னை மன்னிச்சிடு. ஐயோ சுவாமி, அப்படி சொல்லாதீங்க. நீங்க வரலனா என் விருந்தே சிறப்பாயிருக்காது. நீங்க கண்டிப்பா வரணும்.
குபேரா, அவரால வர முடியாது. ஆனா நீ இந்த அளவுக்கு விருப்பப்பட்டு கூப்பிடுறதுனால எங்களுக்கு பதிலா எங்களுடைய பிள்ளையான விநாயகரை விருந்துக்கு அனுப்பி வைக்கிறோம். அவன் சின்ன புள்ள, நீ வைக்கிற விருந்துல கலந்துக்கிட்டு அவன் சாப்பிட்டுட்டு இங்க வந்துடுவான். அப்ப குபேரா அவன் மனசுக்குள்ள
அப்பாடா, சிவன் வரலனா என்ன? இந்த சின்ன குழந்தைய சந்தோஷப்படுத்துறது பெரிய விஷயமா? என்னுடைய தங்க நகரத்தையும் உணவுகளையும் பார்த்தாவே சந்தோஷப்படுவான். என்னுடைய வேலை ரொம்ப சுலபமாயிடுச்சு.
அப்படின்னு நினைச்சு,
நிச்சயமா தாயே, இது என்னுடைய நல்ல வாய்ப்பு. விநாயகரை விருந்துக்கு அனுப்பி வைங்க. அவருக்கு எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கறேன்.
அப்படி விநாயகர் விருந்துக்காக கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது அவருடைய வாகனமான மூஷிகன் அவர் பக்கத்துல வந்தான். சுவாமி, நாம உண்மையிலேயே குபேரனுடைய விருந்துக்கு போக போறோமா? அவனுடைய கண்ணுல அன்போ பக்தியோ எனக்கு தெரியல. ஆனா ஏதோ கர்வம் இருக்கிறது மட்டும் தெரியுது. அங்க நாம போய் தான் ஆகணுமா?
<laughs> உனக்கு சரியாதான் தோணி இருக்கு நண்பா. அவருடைய எண்ணம் அதுதான். ஆனா நாம போயாகணும்.
எதுக்கு சுவாமி நம்மள அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு கூப்பிடுறவங்க இடத்துக்கு நம்ம போகணும்?
அவன் நம்மள அவமானப்படுத்துறதுக்கு கூப்பிடல, தன்னை பெருமையா நினைச்சுக்கிட்டு கூப்பிட்டு இருக்கான். கர்வங்கிறது ஒரு பெரிய திரை. அது எல்லாருடைய கண்ணையும் மூடி உண்மைய மறைச்சிடும். அந்த திரைய விளக்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் அங்க போறது விருந்துணவு சாப்பிட மட்டும் இல்ல, அந்த குபேரனுக்கு ஒரு பாடத்தையும் கத்து கொடுக்கத்தான்.
அப்படின்னா நீங்க அவருக்கு பாடம் கத்து கொடுக்க போறீங்களா?
ஆமா, அவனுக்கு உண்மை என்னங்கிறத தெரியப்படுத்த போறேன். உண்மையான செல்வம் பணத்துல இல்ல, நல்ல மனசுல இருக்குங்கிறத அந்த குபேரன் தெரிஞ்சுக்க வேண்டாமா? நீயும் என் கூடவே வா. இன்னைக்கு குபேரனுடைய நகரத்துல அதிசயம் நடக்க போகுது.
விநாயகர் அலக்காபுரத்துக்கு வந்து சேர்ந்தாரு. அப்போ குபேரன் அவரை மனசார வரவேற்தான்.
வா விநாயகா வா. என்னுடைய மாளிகைய பாத்தியா? என்னுடைய மாளிகை தங்கத்தால கட்டப்பட்டது. இதோ இந்த தூண்கள் இருக்கே, வைரத்தால செய்யப்பட்டது. நீ உட்கார போற இந்த சிம்மாசனம் இந்திர நீல மணிகளால செய்யப்பட்டது. உனக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு குபேரா. ஆனா எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. சாப்பாடு எங்க? <laughs> பசி எடுக்குதா? வா வா, சாப்பிடலாம். உலகத்திலையும் கிடைக்காத மாதிரி உணவுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீயோ சின்ன பையன், உன்னால நாங்க சமைச்ச உணவு எல்லாத்தையும் பாவம் சாப்பிட முடியாது.
அப்படி குபேரன் விநாயகரை சாப்பிடுற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாரு. அங்க நூத்துக்கணக்கான வேலைக்காரங்க இருந்தாங்க. ஆயிரக்கணக்கான பலகாரம் இருந்துச்சு. தட்டு எல்லாமே தங்கத்துல செய்யப்பட்டிருந்துச்சு. கிளாஸ் எல்லாமே வெள்ளியில இருந்துச்சு. அப்படியே கிண்ணம் வைரத்தால செஞ்சிருந்துச்சு.
பாத்தியா விநாயகா, இது எல்லாம் உனக்காக தான். உனக்கு பிடிச்சத சாப்பிடு, இங்க இல்லாத உணவே இல்ல. மகிழ்ச்சி குபேரா, பரிமாற சொல்லு, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது.
அப்படி விநாயகர் சாப்பிடுறதுக்காக வந்து உக்காந்தாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அங்க இருந்த சாப்பாட்டை அவருக்கு பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் சாப்பிடுற வேகத்துக்கு அவங்களுக்கு பரிமாறுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவரு கண்ணுக்கு முன்னாடி இருந்த எல்லாத்தையுமே விநாயகர் சாப்பிட ஆரம்பிச்சாரு. அத பார்த்து குபேரன் கிண்டலா,
<laughs> விநாயகன் ரொம்ப பசியோட இருக்கான் போல. பரிமாறுங்க, இன்னும் பரிமாறுங்க, நம்ம கிட்ட உணவுக்கு பஞ்சமில்ல.
இப்படி நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. விநாயகர் சாப்பிடுறதுல நிப்பாட்டல. சமையல் அறையில இருந்த சாப்பாடு எல்லாம் தீந்து போச்சு. பாவம் சேவகர்கள் ரொம்பவும் சோர்வடைஞ்சிட்டாங்க. குபேரன் இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தான்.
பிரபு, சமையலறையில் இருக்க வேண்டிய அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் தீந்து போயிடுச்சுங்க. இப்போ அங்கே சமைக்கிறதுக்குன்னு எதுவுமே இல்லை. என்னது, என்னுடைய மாளிகையில் உணவு இல்லையா? நகரத்துல இருந்து எல்லாத்தையும் கொண்டு வாங்க, என் மரியாதை போகக்கூடாது.
அப்படி ராஜ்யத்துல இருக்கிற எல்லார் வீட்ல இருந்தும் தானியம், அரிசி எல்லாத்தையும் கொண்டு வந்து சமைச்சு கொடுத்தாங்க. ஆனாலும் விநாயகர் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தாரு. கடைசியில குபேரனுடைய ராஜ்யத்திலே சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்ல.
குபேரா, உணவுகள் எல்லாம் ரொம்ப சுவையா இருக்கு. ஆனா என் பசி தான் தீரல. வேற ஏதாவது உணவு இருக்கா? சாமி, என்னை மன்னிச்சிடுங்க. என் ராஜ்யத்துல இருந்த உணவெல்லாம் தீந்து போச்சு. ஆனாலும் உங்களை திருப்திப்படுத்த முடியல. ஐயோ, அப்படியா? என்னை விருந்துக்கு கூப்பிட்டுட்டு வயிறார சாப்பாடு போடலனா எப்படி குபேரா? சரி, உணவு இல்லைன்னா என்ன, இந்த தட்டு ரொம்ப சுவையா இருக்கும் போலயே.
அப்படின்னு சொல்லி விநாயகர் சாப்பிட்டு முடிச்சு அங்க வச்சிருந்த தங்கத்தட்டு, வெள்ளி கிளாஸ் எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாரு. அத பார்த்து எல்லாருக்கும் என்ன பண்றது அப்படின்னே புரியல.
நில்லுங்க நில்லுங்க சாமி, என்ன இது? இத போய் சாப்பிட்றீங்களே? எனக்கு பசி தீரலையே குபேரா, நீ என்னோட பசிய தீர்த்து வைக்கல. அதான் நான் என் முன்னாடி இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்றேன்.
அப்படி விநாயகர் அங்க இருக்கிற எல்லா பொருட்களையும் கூட கடிச்சு கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாரு. குபேரனுடைய ராஜ்யமே அழியிற நிலைமைக்கு வந்துச்சு. அதனால பயந்து போன குபேரன் உடனே அங்கிருந்து கைலாயத்துக்கு வேக வேகமா ஓடி போனான்.
மகாதேவா, என்னை காப்பாத்துங்க. உங்க புள்ள என் ராஜ்யத்தை அழிச்சுக்கிட்டு இருக்காரு. என் ராஜ்யத்துல இருக்கிற உணவுகள், என் ராஜ்யம் கடைசியில என்னையும் சாப்பிட்டுடுவாரோன்னு பயந்து வந்திருக்கேன். <laughs> என்ன குபேரா, எதுக்கு இந்த அளவுக்கு பயப்படுற? நீ தானே எங்க எல்லாரையும் விருந்து கழைச்ச. வந்த விருந்தாளிய திருப்திப்படுத்துறது உன் கடமை.
என்னை மன்னிச்சிடுங்க சாமி, கர்வம் என் கண்ணை மறைச்சிடுச்சு. நான் என்னுடைய செல்வங்களை உங்களுக்கு காட்ட தான் வர சொன்னேன். இப்ப நான் செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு என் ராஜ்யத்தை காப்பாத்துங்க. விநாயகருடைய பசியை தீர்த்து வைக்க இந்த உலகத்துல ஒன்னே ஒன்று தான் இருக்கு. அது பக்தியோட பாசத்தோட கொடுக்கற ஒரு கைப்பிடி அவல்தான்.
அப்படி குபேரன் கதறத பார்த்து சிவன் பார்வதியை பார்த்த உடனே அன்னை பார்வதி போய் ஒரு பிடி அவலை எடுத்துட்டு வந்து சிவன் கையில கொடுத்தப்போ சிவன் மந்திரத்தை சொல்லி அந்த அவலை குபேரன் கையில கொடுத்தாரு.
இதை எடுத்துக்கிட்டு போய் பாசமா என் பிள்ளைக்கு கொடு, அவன் பசி தீந்து போகும்
அப்படின்னு சொன்னாரு சிவன். குபேரன் உடனே அந்த ஒரு பிடி அவலை எடுத்துக்கிட்டு அவனுடைய ராஜ்யத்துக்கு வேகமா வந்தான். அப்போ விநாயகர் அந்த ராஜ்யத்தையே கிட்டத்தட்ட அழிக்கிற நிலைமையில இருந்தாரு.
விநாயகரே, என்னை மன்னிச்சிடுங்க. நான் ரொம்ப பெரிய தப்ப கர்வத்தால பண்ணிட்டேன். இந்த ஏழை பக்தியோட கொடுக்கற இந்த அவலை சாப்பிட்டு உங்க பசிய தீர்த்துக்கோங்க.
அப்படி விநாயகர் அந்த அவலை வாங்கி சாப்பிட்டாரு. அவ்வளவுதான், ஒரு நொடியில அவருடைய பசியே தீந்து போச்சு
ஆஹா, இப்பதான் என்னுடைய வயிறு மனசு ரெண்டுமே நிறைஞ்சு போயிருக்கு
அப்படின்னு சொன்னாரு. அப்படி விநாயகரோட பசியும் தீந்துச்சு
குபேரா, இப்பவாவது நீ புரிஞ்சுக்கிட்டியா? உண்மையான செல்வம் உன்கிட்ட இருக்கிற தங்கமும் வைரமும் இல்ல, பக்தியோட பாசத்தோட கொடுக்கற ஒரு பிடி அவளே எல்லா செல்வங்களையும் விட பெருசு. இனி உனக்குள்ள இந்த கர்வம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீ இழந்த உன்னுடைய செல்வங்கள் திரும்ப கிடைக்கும். ஆனா இந்த பாடத்தை எப்பவும் மறக்காத
அப்படி சொல்லி விநாயகர் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறமா குபேரனுடைய ராஜ்யம் பழைய மாதிரியே ஆயிடுச்சு. ஆனா அன்னையில இருந்து அவனுடைய கர்வத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு ரொம்பவும் அடக்கத்தோட குபேரன் வாழ ஆரம்பிச்சான். கதையில இருக்கிற நீதி, நம்ம கிட்ட எவ்வளவு சொத்து இருந்தாலும் அடக்கமா இருக்கணும். அந்த அடக்கத்தோட இருந்தாதான் அந்த கடவுள் கூட சந்தோஷப்படுவாரு, நம்ம சொத்துக்களும் நம்ம கிட்ட இருக்கும். கைலாயத்துல அன்னைக்கு சூழ்நிலை ரொம்ப அமைதியா இருந்துச்சு. ஆனா விநாயகருடைய மனசுல மட்டும் ஏதோ ஒரு யோசனை வந்துகிட்டு இருந்துச்சு. தன்னுடைய தம்பியான முருகர் கூட விளையாடிட்டு அதுக்கப்புறமா லட்டுக்களை சாப்பிட்டதுக்கு அப்புறமா விநாயகர் அவருடைய நண்பனான மூஷிக வாகனத்தோட பூந்தோட்டத்துல உக்காந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு.
நண்பா மூஷிகமே, இந்த உலகம் ரொம்பவே விசித்திரமானது இல்லையா? இந்த உலகத்துல எத்தனையோ நிகழ்வுகள் நடக்குது, எத்தனையோ அதிசயங்களும் நடக்குது. ஆனா பல யுகங்களா நிலைச்சு நிக்கிற காவியங்கள் சிலது மட்டும்தான் இருக்கு. அந்த மாதிரி காவியங்கள்ல நானும் கூட ஒரு பங்கெடுக்கலான்னு இருக்கேன்.
சுவாமி, நீங்க பங்கெடுக்க போறீங்களா? நீங்களே எத்தனையோ காவியங்களுக்கு நாயகன். உங்க கதையே பெரிய காவியம்தான். உங்க பக்தர்கள் இப்பவும் அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது உண்மைதான். ஆனா என்னை பத்தி இல்லாம இந்த உலகத்தை பத்தி, தர்மம் அதர்மத்தை பற்றி, இது எல்லாத்தையும் பத்தி சொல்ற ஒரு பெரிய காவியத்துக்கு நான் சேவகனா இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய பலம், என்னுடைய அறிவு, இது எல்லாருக்கும் நன்மையை கொடுக்க மட்டும் பயன்படக்கூடாது. என் அறிவு எல்லாருக்குமே அறிவை கொடுக்கவும் பயன்படணும்.
உங்க யோசனை நல்லாதான் இருக்கு சுவாமி. ஆனா அந்த மாதிரி புதிய காவியத்தை யார் எழுதுறாங்க? அப்பேற்பட்ட பெரிய காவியம் எது?
<laughs> நேரம் வரும்போது அந்த காவியமே என்ன தேடி வரும் நண்பா. அதுக்காக நாம கொஞ்சம் காத்திருக்கணும்.
இது இப்படி இருக்கும்போது பூலோகத்துல பல காவியங்களை எழுதிய வியாச முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவரு கூட ஒரு பெரிய மகா காவியம் எழுதணும் அப்படின்னு சொல்லி அவரு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த மகா காவியத்துடைய பேரு தான் மகாபாரதம். தர்மம், அதர்மம், அன்பு, பாசம், தியாகம், குற்றம், இப்படி மனிதர்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வர போற அந்த அருமையான காவியத்தை அவர் அவருடைய சக்தியால முழுசா தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா அப்பதான் அதுல ஒரு பெரிய பிரச்சனையும் வந்துச்சு.
ஆஹா, எவ்வளவு அற்புதமான கதை இது! கௌரவர்கள் பாண்டவர்களுடைய வரலாறு, கிருஷ்ணருடைய லீலை, அர்ஜுனருடைய திறமை, கர்ணனின் தியாகம், இது எல்லாம் வெறும் நிகழ்வுகள் கிடையாது. இது எல்லாமே எல்லாருக்கும் வழிகாட்டி. இந்த காவியத்தை எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும். ஆனா எப்படி? இந்த காவியத்தை உள்வாங்கிக்கிட்டு இதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்ல சொல்ல என்னோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து எழுத இங்க யார் இருக்காங்க? நான் கதைய சொல்ல ஆரம்பிச்சா இடையில நிறுத்த மாட்டேன். அதே வேகத்துக்கு இந்த காவியத்தை எழுதக்கூடியவங்க யாராவது வேணும். ஆனா யார் இதை எழுத முடியும்?
அப்படி வியாச முனிவர் எவ்வளவுதான் யோசிச்சாலும் அவருக்கு எந்த யோசனையும் வரவே இல்லை. அதனால அவரு பிரம்மதேவருக்காக தவம் இருந்தாரு. உடனே பிரம்மதேவரும் அங்க வந்தாரு.
வியாசா, உன்னுடைய தவத்தை பார்த்து சந்தோஷப்பட்டேன். உன் குழப்பத்துக்கு என்ன காரணம்னு சொல்லு. பிரம்மதேவா, நான் மகாபாரத காவியத்தை எழுதலான்னு இருக்கேன். ஆனா அதை எழுதுறதுக்கு ஏத்த திறமசாலி யாருன்னு எனக்கு தெரியல. அதனால அந்த திறமசாலிய நீங்க தான் காமிக்கணும். <laughs> வியாசா, நீ சொல்ற அந்த காவியம் சாதாரண காவியம் இல்ல. அவ்வளவு பெரிய மகா காவியத்தை சாதாரண மனிதர்களால எழுத முடியாது. அந்த காவியத்தை எழுதுறதுக்கான திறமசாலி மூ உலகத்திலையும் ஒருத்தர் மட்டும்தான் இருக்காரு. பரமசிவன் பார்வதியின் பிள்ளையான vinayagar தான் அது. நீ உடனே vinayagar கிட்ட போய் இத பத்தி சொல்லு. நிச்சயம் vinayagar உனக்கு உதவி செய்வாரு.
பிரம்மதேவர் சொன்னது கேட்டு வியாசரும் ரொம்பவும் சந்தோஷமா விநாயகரை சந்திக்கிறதுக்காக கைலாசத்துக்கு போனாரு. ரொம்பவுமே கஷ்டப்பட்டு விநாயகரை சந்திக்கிறதுக்காக அவரு கைலாயத்திலேயே தவம் இருக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய தவத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு விநாயகர் அவர்கிட்ட வந்தாரு.
முனிவரே, உங்க தவத்தை பார்த்து சந்தோஷப்பட்டேன். உங்களுக்கு என்ன வரம் வேணும்? விநாயகா, நான் மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு காவியத்தை எழுத விருப்பப்படுறேன். அதை எழுதுறதுக்கு எனக்கு உங்க உதவி தேவை. நான் கதையை சொல்ல சொல்ல நிறுத்தாம உங்களால தான் அதை எழுத முடியும். உங்களை தவிர வேற யாராலையும் அதை எழுத முடியாது. முனிவரே, உங்க விருப்பம் ரொம்பவும் வித்தியாசமானதா இருக்கு. நான் எப்படி ஒரு மகா காவியத்தை எழுத முடியும்? சரி, உங்க விருப்பத்துக்கு முடியாதுன்னு சொல்ல முடியல. ஆனா ஒரு நிபந்தனை. சொல்லு விநாயகா, எந்த நிபந்தனைக்கும் நான் கட்டுப்படுவேன். நான் எழுத ஆரம்பிச்ச உடனே எழுதிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்க கதைய சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். நீங்க இடையில ஒரு நிமிஷமாவது கதையை நிறுத்துனீங்க அப்படின்னா நான் உடனே எழுந்திருச்சு போயிடுவேன். இந்த நிபந்தனைக்கு நீங்க கட்டுப்படுவீங்களா?
விநாயகர் சொன்னது கேட்டு வியாசனு கூட ஒரு நிமிஷம் யோசிச்சாரு. நிறுத்தாம லட்ச ஸ்லோகங்களை சொல்றது அசாத்தியம். ஆனா அவரும் ரொம்பவும் திறமைசாலிதான்.
சுவாமி, இந்த நிபந்தனைக்கு நான் கட்டுப்படுவேன். ஆனா என்கிட்டயும் ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன நிபந்தனை? நான் சொல்ற ஒவ்வொரு ஸ்லோகத்துடைய அர்த்தத்தையும் நீங்க முழுசா புரிஞ்சுக்கிட்டு எழுதணும். புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எழுதக்கூடாது. <laughs> நிச்சயமா, நான் ஞானத்துக்கே அதிபதி. எனக்கு புரியாத ஸ்லோகம் இந்த உலகத்திலேயே இல்ல. அதனால நீங்க சொல்ற இந்த நிபந்தனைக்கு நான் ஒத்துக்கிறேன்.
இப்படி ரெண்டு பேரும் நிபந்தனைகளை போட்டு காவியத்தை எழுத ஆரம்பிச்சாங்க. வியாசர் கண்ணை மூடிக்கிட்டு மகாபாரத கதையை சொல்ல சொல்ல விநாயகரும் எழுத்தாணியில எழுத ஆரம்பிச்சாரு. அப்படி விநாயகர் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு எழுத்தாணிய வச்சு ஓலைகள்ல எழுதிக்கிட்டு இருந்தாரு. அந்த காட்சி பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. வியாசர் வாயிலிருந்து ஸ்லோகங்கள் ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும்போது விநாயகருடைய எழுத்தாணி நெருப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. தேவர்கள் முனிவர்கள் ஆகாயத்துல நின்னு அந்த அதிசயத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அருமை! எங்க சுவாமி விநாயகர் எவ்வளவு வேகமா எழுதுறாரு. வியாசரும் ரொம்ப திறமையானவரு. எவ்வளவு வேகமா சொல்றாரு. இங்க நடக்கிறது கதை சொல்றதும் எழுதுறதும் மட்டும் இல்ல, இது ஒரு யுத்தம்.
இப்படி பல மணி நேரம் பல நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. வியாசர் சோர்வடைஞ்சிட்டாரு. அடுத்த ஸ்லோகத்தை சொல்றதுக்கு அவருக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தேவைப்பட்டுச்சு. அதனால அவர் அவருடைய நிபந்தனைய பயன்படுத்தினாரு.
துவவ் யுதிஷ்டிரா.
அந்த ஸ்லோகம் ரொம்பவும் ரகசியமான அர்த்தத்தோட இருந்துச்சு. அதனால விநாயகர் கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்து,
இருங்க முனிவரே, இந்த ஸ்லோகத்துல நிறைய உள்ளர்த்தங்கள் இருக்கு. இந்த ஸ்லோகத்தை நான் சரியா புரிஞ்சுக்கணும்.
அப்படி விநாயகர் அந்த ஸ்லோகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு சில நிமிடங்கள் நேரம் தேவைப்பட்டுச்சு. அந்த நேரத்துல அடுத்து சொல்ல வேண்டிய 1000 ஸ்லோகங்களையும் ஞாபகம் வச்சுக்கிட்டாரு வியாசர். விநாயகர் ஸ்லோகத்தை புரிஞ்சுக்கிட்ட உடனேயே புரிஞ்சுக்கிட்ட அடுத்து சொல்லுங்கன்னு சொன்னதும் வியாசர் சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்படி வியாசர் சோர்வடையும் போது எல்லாம் ரொம்பவும் ரகசியம் உள்ள ஒரு ஸ்லோகத்தை சொல்றது. அந்த ஸ்லோகத்தை விநாயகர் புரிஞ்சுக்கிற வரைக்கும் அவரு அடுத்த வேலையை பாக்குறது. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மகாபாரத காவியம் உருவாகிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி பல மாதங்களும் வருஷங்களும் ஓடி போச்சு. மகாபாரத காவியம் கடைசி கட்டத்துக்கு வந்துச்சு. அப்படி அவங்களுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம விநாயகர் எழுதிக்கிட்டு இருந்த அந்த எழுத்தாணி உடைஞ்சு விழுந்துருச்சு.
சுவாமி, எழுத்தாணி உடைஞ்சு போயிடுச்சே, இப்ப என்ன பண்றது? உங்களால இப்ப காவியத்தை எழுத முடியாதே. ஐயோ, எவ்வளவு பெரிய தடங்கள் வந்திருக்கு. ஒரு நிமிடம் முனிவரே, நீங்க ஸ்லோகத்தை சொல்றத நிறுத்தாதீங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. உயிரில்லாத ஒரு பொருளால இந்த மகா காவியம் நின்னு போயிடக்கூடாது.
அப்படி விநாயகர் ஒரு நொடி கூட தாமதிக்காம அவருடைய இடது பக்கம் இருந்த தந்தத்தை பட்டுன்னு உடைச்சிட்டாரு. அந்த தந்தத்தை எழுத்தாணிய பயன்படுத்தி மறுபடியும் எழுத ஆரம்பிச்சாரு. அந்த காட்சியை பார்த்து வியாசருடைய கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுச்சு. தேவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. காவியத்துக்காக விநாயகர் பண்ண அந்த தியாகத்தை பார்த்து மூ உலகங்களும் சந்தோஷப்பட்டுச்சு.
விநாயகா, நீ கடவுள் மட்டும் இல்ல, தியாகம் என்ற எழுத்துக்கு அர்த்தமே நீதான். காவியத்துக்காக உன் உடல் பாகத்தையே தியாகம் பண்ணியிருக்கியே. நீ இல்லைன்னா இந்த மகாபாரத காவியம் இல்ல.
கடைசியில மகாபாரத காவியமும் முடிஞ்சுது.
சுவாமி, நீங்க மட்டும் இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. முனிவரே, இது என்னுடைய அதிர்ஷ்டம். இவ்வளோ பெரிய மகா காவியத்துல நானும் ஒரு பங்கா இருக்கனே, அது எனக்கு சந்தோஷம். உங்களை மாதிரி ஒரு பெரிய முனிவரோட சேர்ந்து வேலை செஞ்சது எனக்கு பெருமை.
அப்படின்னு சொல்லி விநாயகர் கைலாயத்துக்கு திரும்பி வந்தாரு. அவருடைய உடைஞ்சு போன தந்தத்தை பார்த்து அன்னை பார்வதி ரொம்பவுமே கவலைப்பட்டாங்க. விநாயகா, என்ன இது? உன்னுடைய ஒரு தந்தம் என்ன ஆச்சு? இந்த ராட்சசன் கூடியாவது நீ யுத்தம் செஞ்சியா?
<laughs> இது யுத்தத்துல இழந்தது இல்லம்மா, ஒரு மகா காவியத்தை எழுதும்போது இழந்தது. இனி என்ன எல்லாரும் ஏகதந்தன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. என்னுடைய இந்த உருவம் ஞானத்துக்காக பண்ண தியாகம் எவ்வளவு பெருசுன்னு எல்லாருக்குமே சொல்லும்.
ஆமா சுவாமி, விநாயகர் இன்னைக்கு மகாபாரத காவியத்துக்காக பண்ண தியாகம் எல்லாராலையும் காலங்காலமா பேசப்படும்.
இந்த கதையில இருக்கிற நீதி, ஞானத்துக்காக எதை தியாகம் பண்ணாலும் கூட அது ரொம்ப பெருசுதான். நம்ம விநாயகர் தந்தத்தை தியாகம் பண்ண மாதிரி.